அண்ணன் ராஜ்கிரண் அவர்கள், அவர் ஒருத்தர் தான் அண்ணன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். பாண்டே, ஷாலினி பாண்டே, எனக்கு கொஞ்சம் பேரு கொஞ்சம் பிரச்சனை. அவங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரானரியா நடிச்சிருக்காங்க. மற்ற விஷயம் அங்க பேசல, இங்க பேசிட்டுன்னா தீந்து போயிரும். நிறைய இருக்கிற ஐட்டங்கள் இருக்கிற அங்க போய் பேசிக்குவோம். பின்னாடி சத்யராஜ் இருக்காரு, அவர் பேசுவார். ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ரொம்ப நாளா எனக்கு Dhanush கூட நடிக்கணும்னு ஆசை. அது இந்த படத்துல நிறைவேறி இருக்குது. அவரு ஒரு நடிகரா எல்லாருக்கும் தெரியும், எவ்வளவோ விருதுகள் வாங்கிட்டாரு. ஒரு டைரக்டரா வந்து இன்னைக்கு அவர் கூட ஒர்க் பண்ணும்போது தான் தெரியுது, ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் அவ்வளவு நுணுக்கமா கவனமா செயல்படுறாரு. அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். மீதி விஷயம் எல்லாம் அங்க பேசலாம். எல்லாருமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட். அண்ணன் ராஜ்கிரண் அவர்கள், அவர் ஒருத்தர் தான் அண்ணன் சொல்லலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லா தம்பிகள் தான். சமுத்திரகனி சார், தம்பி அருண் விஜய், தம்பி பார்த்திபன், இளவரசன், நித்யா மேனன், பாண்டே, ஷாலினி பாண்டே, எனக்கு கொஞ்சம் பேரு கொஞ்சம் பிரச்சனை. அவங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரானரியா நடிச்சிருக்காங்க. மற்ற விஷயம் அங்க பேசல, இங்க பேசிட்டுன்னா தீந்து போயிரும். நிறைய இருக்கிற ஐட்டங்கள் இருக்கிற அங்க போய் பேசிக்குவோம். பின்னாடி சத்யராஜ் இருக்காரு, அவர் பேசுவார்.